ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கு இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. ஈஸ்வர அனுகிரகம், பகவத் கிருபை, சுவாமியினுடைய பிரசாதத்தினாலேயே எல்லா காரண காரியமும் நமக்கு அனுகிரகமாக்கி தரப்படுறது. சிவக்ஷேத்திரங்களை தரிசனம் பண்ணாலே ஒரு மகத்தான புண்ணியம் உண்டு. அதுல அர்த்தநாரீஸ்வரம் தேவம் பார்வதி பிராணநாயகம், சிவபெருமானுடைய சுவாசம் எதுல இருக்கு அப்படின்னா உமையம்பிகை கிட்ட இருக்கான். அம்பாளுடைய ஹிருதய துடிப்பு எதுல இருக்கு அப்படின்னு கேட்டா பரமேஸ்வரன் கிட்ட இருக்கான். இவா ரெண்டு பேரையும் சேர்த்தியா அனுபவிக்கிறதுக்கு ஒரு திவ்ய கஷேத்திரம் இருக்கு. பாரதத்துல வேற எங்கே தேடினாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான புண்ணிய பூமி நாகாச்சலம், சேஷாச்சலம், பத்ரிகாச்சலம், சேஷபுரி, திருக்கொடிமாடச் செங்குன்றூர், இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய பெயர்களோட உடைய திருச்செங்கோடு, சம்ஸ்கிருதத்துல ரக்தகிரி, ரக்தபுரி அப்படின்னு பேர். செக்கச்சவேல்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கான் ஆகாசத்துல இருந்து பாக்குறத, அதனாலே இதற்கு செங்கோடுன்னு பேர். இந்த திருச்செங்கோடு ஸ்தலத்துல சுவாமி தரிசனம் பண்றதுங்கிறது ஜென்மால மகத்தான புண்ணியம் பண்ணவாளுக்கு கிடைக்கிறதா. அப்படி ஒரு திவ்ய கஷேத்திரம், அழகான மலை. அந்த மலையில ஏறி போய் பார்த்த உடனே மகாதேவர் சன்னதி. அதுல மற்ற கோவில்கள் எல்லாம் லிங்க திருமேனியா இருக்கக்கூடிய சிவபெருமான் பாகம்பிரியாள்ங்கிற அம்பாலோட ஆலிங்கனம் பண்ணிட்டு ரூபமாக அர்த்தநாரீஸ்வரராக நமக்கு அருட்காட்சி தரும்.
ரொம்ப அழகா இருக்கும் சுவாமி. இந்த க்ஷேத்திரத்தினுடைய ஸ்தல விருட்சம் இலுப்ப மரம், வன்னி மரம். இங்க இருக்கிற கணபதிக்கு நாரி கணபதின்னு பேரு. ரொம்ப அழகான கணபதி. இங்க இருக்கக்கூடிய சுப்பிரமணியருக்கு ரக்தஸ்கந்தன்னு பேரு, செங்கோட்டு வேலவன்னு பேரு. கந்தர் அலங்காரத்துல ரொம்ப விசேஷமாக துதி பண்ணப்பட்டது, கந்தர் அனுபூதியில கொண்டாடப்பட்டது. திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சொல்றார், இங்க இருக்கிற முருகப்பெருமான தரிசனம் பண்ணினால் திருப்பி பிறக்கணுங்கிற அவசியம் இல்லை. தர்மராஜா நம்மளை வந்து அழைச்சிட்டு போக மாட்டான். கால நிடத்தே அணுகாதே அப்படிங்கிற அப்பேற்பட்ட ஒரு திவ்யமான சிவக்ஷேத்திரம் இது. சுவாமியினுடைய சரணத்துல தேவ கங்கை ஊறின் இருக்கு, ஊற்றெடுக்கிறது. ரொம்ப உயரமான ஒரு மலை. 1020 படிக்கட்டு ஏறி போகணும். இல்லைன்னா இங்கேருந்து நம்ம ஏதாவது ஒரு சாலை வழியா போறோம். அவ்வளவு உயரக்க கர்ப்ப கிரகத்துல ஒரு புறம் உமாதேவி, ஒரு புறம் சிவபெருமான். இவா ரெண்டு பேரும் சேர்த்து திருமேனியா இருக்கக்கூடிய இந்த இடத்துல சுவாமியினுடைய சரணத்துல தீர்த்தம் இருக்கு. கங்கையாகப்பட்டவள் ஆசைப்பட்டு ஜடாமுடியில இருக்கிற கங்கை சுவாமியினுடைய பாத தூளிக்கு ஆசைப்பட்டு பாத கங்கையா தேவ தீர்த்தமா அனுகிரகம் பண்றார். அவ்வளவு ஆச்சரியமான ஒரு க்ஷேத்திரம் வரும். ஆதி காலத்துல பிருங்கி மகரிஷி தபஸ் பண்ற. பிருங்கி மகரிஷி நித்தம் சிவ பூஜை பண்ணுவார், சிவபெருமான பிரதட்சணம் பண்ணுவார். ஒரு நாள் கைலாயம் போறார். கைலையில உமாதேவியும் சிவபெருமானும் ஏக சிம்மாசனத்துல இருக்கா. இவர் பிரதட்சணம் பண்ணணும். இவர் பிரதட்சணம் பண்றத என்ன பண்றார் அப்படின்னா, சிவபெருமானம் மட்டும் பண்ணினால் போரும்னு ஒரு பிரமருடைய ரூபம், அதாவது வண்டனுடைய ரூபத்தை எடுத்துட்டு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவுல போய் ஒரு துவாரம் பண்ணிட்டு வந்து வெளியில வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்ப போறார். என்னைக்குமே சுவாமியை விடுத்து அம்பால பிடிச்சாலும் சிரமம், அம்பால விட்டு சுவாமியை பிடிச்சாலும் சிரமம். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, திருமறை வாக்கு. லலிதா சஹஸ்ரநாமம் சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யை நமகாங்கிறது.
கீழே வர உமாதேவிக்கு கோபம் வந்துடுச்சு. நீ பண்றது தப்பு, இது அம்மாவை துவேஷிக்கலாமா, அம்மாவை துவேஷித்தா வாழ முடியுமான்னு பிருங்கிக்கு ஒரு சாபத்தை கொடுத்து, உன்கிட்ட என்ன சக்தி இருக்கோ இல்லாமல் போகட்டும். சிவபெருமான் பார்த்துட்டு சொன்னாராம், உனக்கு இவ்வளவு கோபம் வரப்படாது, அவன் தப்பே பண்ணிருக்கலாம், கைலாயத்துல போய் அவனுக்கு சாபம் கொடுக்குறேன் அப்படின்னுட்டு நீ போய் பூஜை பண்ணி கோபத்தை அடக்கிட்டு வான்ட்டார். அதனால அம்பாள் கைலாயத்திலிருந்து கிளம்பி சிவபூஜை பண்றதுக்காக கிளம்பி வர. அப்படி அம்பாள் சிவபூஜை பண்ண கஷேத்திரங்கள் பற்பல உண்டு. அதுல உண்ணாகப்பட்டதுதான் திருச்செங்கோடு. இந்த திருச்செங்கோட்டுல ஏற்கனவே ஒருத்தருங்க தபஸ் பண்றா. யார் தெரியுமா? வைகுண்டத்துல ஒரு நாளைக்கு ஆத்ம பூஜை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தாராம் ஆதிசேஷன். இந்த ஆதிசேஷன் இந்த பாம்புனாலே அவளுக்கு ஒரு தனி கர்வம் உண்டு, நம்மளை மீறி எதுவும் இல்லை அப்படின்னு இருக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவாளை பார்த்ததுனாலே கவனிச்சா தெரியும், அவ அப்படியே தான் இருப்பா. ஏன்னா ஆதிசேஷனுடைய அம்சம் அது. இந்த நேரா சிவ பூஜை பண்ணிட்டு கைலாயத்துல போய் ஆத்ம பூஜை பண்ணிட்டு மகாவட்டு பார்த்து ஆத்ம பூஜையை பண்ணிட்டு நாமல்லவா அற்புதமா பண்ணிருக்கோம்ட்டு வாசப்படியை தாண்டறதே வாயு பகவான் உள்ள போனாராம். அப்படியே உள்ள போறதே வாயு பகவான். எப்படி வாயு பகவானுடைய வேலை என்ன? சகல வாசனைகளையும் சேர்த்து சுவாமி கிட்ட அனுப்பினார். ஆச்சரியப்பட்டு விட்டார். ஏன்னா நம்மளை விட ஒருத்த வித்தையில ஜாஸ்தியா இருக்கான் என்று வாசப்படி தாண்டறதே சொன்னாராம். இருக்கலாம், சுவாமியை கட்டுறதுல என்ன மாதிரி முடியாதுன்னாராம். உள்ள போனார் வாயு பகவான், சிவபெருமான தரிசனம் பண்ணார், வெளியில வந்தார். அந்த கையிலேயே அப்படியே கெட்டியமா பிடிச்சுட்டானா தன்னுடைய 1000 தலையினால ஆதிசேஷன். லேசா கொஞ்சம் அசைச்சு பாருன்னாராம். வாயு பகவான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணார். ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டினார். அங்க இருக்கக்கூடிய மலையினுடைய பர்வதங்கள் தெரிச்சு போய் பல இடத்துல விழுந்தது. சுவாமி பார்த்தார், எந்த இடத்துல போட்டி, ரெண்டு பேரும் போங்க, பூமிக்கு போய் தபஸ் பண்ணுங்க, அப்பதான் இங்க வரலாம்னா. அப்படி ஆதிசேஷனும் வாயு பகவானும் சேர்ந்து வந்து தபஸ் பண்ணிட்டு இருக்காளாம் ஏற்கனவே திருச்செங்கோட்டுல. அதனால தான் அதற்கு நாககிரின்னு பேரு, சேஷாச்சலம்னு பேரு. இவா தபஸ் பண்ணிட்டு இருக்கா. இவா தபஸ் பண்றது மட்டும் கிடையாது, இப்படி கைலாயத்திலிருந்து வாயு பகவானால வீசப்பட்ட மலைகளிலே ஒன்றுதான் திருச்செங்கோடு. கைலாயத்துக்கு ஒப்பானது திருச்செங்கோடு. கைலாயம் போக முடியலங்கிறவா யாரும் கவலைப்பட வேண்டாம். திருச்செங்கோடு போய் சுவாமியை பார்த்தா கைலாயம் போனதுக்கு உண்டான அனுகிரகத்தை கொடுத்துடுற. பலன்கிறது கிடைக்கும், இது அனுகிரகம். இங்க ஜெகன்மாதா உமாதேவி பூஜை பண்றதே கீழே இறங்கி வரத்தே தன்னுடைய இத்தனை நாள் வரைக்கும் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ரத்தனத்தை ஆதிசேஷன் அம்பாளுக்கு கொடுத்து சிவலிங்கமா கொடுத்து அம்பாளை பூஜை பண்ண சொல்ற. அதுதான் சகல விதமான ரத்தனங்களும் சேர்ந்த மரகத லிங்கம். ஆதிசேஷனால அம்பாள் கையில கொடுத்து அம்பாள் பூஜை பண்றான். அம்பாள் எத்தனை வருஷம் பூஜை பண்றான்னா அது யுகம் எல்லாம் கிடக்கிறதா, ஏதோ 21,000 வருடம்னு கணக்கு சொல்றா. அம்பாள் க்ஷண காலம்தான் அடுத்துண்டா, யுகம் கிடக்கிறது. சிவபெருமான் பிரத்யக்ஷமாறார். பிரத்யக்ஷமாயி அந்த சிவலிங்கத்தினுள்ளே ஆவிர்வாவமாயி தான் ஒரு வடிவத்தை காமிச்சு உமாதேவியை ஆட்கொண்டு தன்னுடைய சரீரத்திலே பாதிய தரார். அதனால தான் அர்த்த நாரி ஈஸ்வரர். அர்த்தன்னா பாதி, நாரினா ஸ்திரி, ஈஸ்வரன்னா சிவபெருமான், அர்த்தநாரீஸ்வரன் இங்க சுவாமிக்கு பேரு. திருவுருவம் உமையொரு பாகனாக காட்சி. ஒரு பக்கம் பார்வதியினுடைய ரூபம், ஒரு பக்கம் சிவனுடைய ரூபம், ஒரு பக்கம் ஜடாமுகுடம், ஒரு பக்கம் ஜடை முடி, ஒரு பக்கம் பிறை சந்திரன், ஒரு பக்கம் கங்கை. ஒரு பக்கத்துல பார்த்தேன்னா திருநேத்திரம் இருக்கு, ஒரு பக்கத்துல விபூதி இருக்கு, ஒரு பக்கம் சிரித்த புன்முறுவல், ஒரு பக்கம் பார்த்தேன்னா அப்படி உக்கிரமாக இருக்கக்கூடிய அழகான ஒரு திருமேனி. சரீரத்தினுடைய ஒரு பக்கத்துல பார்த்தாக்கா வைடூர் ரத்தினகச்சிதமான முத்து மாலை, இடுப்புல திருப்பங்கி கோலம், அழகான மடிசாறு புடவை, சகல விதமான ஆபரணங்கள் அம்பாளுக்கு எத்தனைலாம் உண்டோ அத்தனையோட திலகத்தோட ஜெகன்மாதா ஒரு புறத்துல, சிவபெருமான ஒரு புறத்துல பார்த்தோம்னாக்கா புலித்தோலை உடுத்தி கொண்டு மான் மழுவெல்லாம் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய சரீரத்துல ருத்ராட்சம் விபூதி அழகாக இருக்கக்கூடிய திரிசூலங்கள் எல்லாத்தையும் வச்சுண்டு ரெண்டு பேரும் சேர்த்தியான கோலம். இந்த சுவாமியை தரிசனம் பண்ணா என்ன அப்படின்னா ஜென்ம சாபல்யம் தீரும், மோட்சம் கிடைக்கும். முதல்ல அதுதானே வரப்பிரசாதம். தம்பதி சகிதமா வந்து சுவாமியை தரிசனம் பண்றதே அவளுக்கு அனுகிரகம் கடைசி வரைக்கும் தம்பதிகள் அந்யோன்யமா இருப்பாங்க. ரொம்ப அவசியம் அது. பிரிஞ்ச தம்பதிகள் சுவாமியிட போய் பிரார்த்தனை பண்றத உடனடியா சேர்ந்துடுவாங்க. ஒரு மனமாயி ஏதோ ஒரு காரணத்தினால பிரிய நேரிட்டா திரும்பி அவ சேர்ந்துடுறா. ரெண்டாவது திருமணம் வேணுமா சுவாமியை பிரார்த்தனை பண்ணா அதையும் பண்ணி வச்சுடுறார். திவ்யமான தம்பதிகள் கோவில பிரதட்சணம் பண்ணி சுவாமியை நமஸ்காரம் பண்றத இந்த ஜென்மா இல்லாம 21 தலைமுறைக்கு இவாளே கணவன் மனைவியா இருக்கா. இத்தனை அனுகிரகத்தை பண்ணக்கூடிய திவ்ய கஷேத்திரம். இங்க இருக்கக்கூடிய முருகன் சூரசம்ஹாரத்துக்கு பிற்பாடு எழுந்தருளியவர், செங்கோலோட எழுந்தருள் இருக்கார், மேல சேவல் கொடியோட தாங்கிட்டு இருக்கார். ஆதிகேசவ பெருமாள், அற்புதமான பெருமாள், மேற்கு பார்த்த சன்னதி. இந்த மலையோட சேர்ந்த மேற்கு பார்த்த சிவபெருமான தரிசனம் பண்றது என்ன ஆகுறது?
என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா நவகோடி சிவாலயங்கள் தரிசனம் பண்ண பலன் கொடுக்கும். 9 கோடி சிவாலயம் தரிசனம் பண்ண பலனை ஒரு மலை ஏறி சுவாமியை பார்க்கறதே உண்டாகிறது. வள்ளுவர் அழகா சொல்றார், அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிற. அது மாதிரி இல்லறமும் நல்லறமும் நமக்கு அனுகிரகமாக்கி தருவதற்குறித்தான மகத்தான புண்ணிய பூமியாக அனுகிரகம் பண்ணக்கூடிய பரமேஸ்வரனுடைய சரணத்துல நாமெல்லாம் பத்திர புஷ்பத்தை சாத்துறோம். ஞானசம்பந்தர் இங்க எழுந்தருளி தன்னுடைய பதிகத்தை சமர்ப்பணம் பண்ற அடியார்களோட வரத்தை எல்லாருக்கும் ஜுரம் வரத்தை சுவாமியினுடைய சரணத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்தை மந்திரிச்சு கொடுக்கிறார். இத்தனை அற்புதங்கள் உண்டு. இது எல்லாத்த விட பெரிய விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டா சுவாமியினுடைய தீர்த்தத்தை சாப்பிடுறத மலடிக்கு கூட குழந்தை பிறக்கும். அப்பேற்பட்ட வைபவம் உண்டான ஒரு திவ்யக்ஷேத்திரத்தை மானசீகமா தரிசிப்போம். ஜென்மால ஒரு முறை போய் பார்த்துட்டு ஆனந்த கூத்தாடிட்டு வருவோம். பிருங்கிக்கும் சாப விமோசனம் அளிக்கப்பட்ட புண்ணிய பூமி, கௌதமருக்கு அனுகிரகம் பண்ணப்பட்ட புண்ணிய பூமி, ரிஷிகளெல்லாம் கூடிய புண்ணிய பூமி, தேவர்களெல்லாம் பூஜித்த புண்ணிய பூமி, நமக்கும் அனுகிரகம் என்றார் சுவாமி. ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ.